நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நாம இப்போ பார்க்க போறது கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு இந்த வீட்டை விட்டு போவாங்களா போக மாட்டாங்களா. ஒரு பக்கம் சுடரி இருந்துன்னு அவங்களோட அல்ட்ரா பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே சும்மா நம்ம தலைவன் அப்படியே விஜய் வர்ற விஜய் லைட்டா நகை மட்டும்தான், ஐயோ ஐயோ விஜய் உங்க நகை மட்டும் எனக்கு ஒரு மாதிரி அலர்ஜியா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணதை நீங்க நல்லாவே பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு ஆளாகிறா பாத்தீங்களா, கரெக்டா ஒரு ரேடி அந்த சொத்தெல்லாம் சுருட்டுறதுக்கு எந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ண இருக்கான்னு சொல்லிட்டு கரெக்டா ஒவ்வொரு விஷயமும் துல்லியமா எப்படி அடிச்சா எந்த இடத்துல வீக் ஆவாரு நம்ம விஜய்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தெளிவா ஆட ஆரம்பிச்சுக்கிறாங்க நம்ம சுடரி. சுடரியோட ஆட்டம் சாதா ஆட்டம் இல்லைங்க, மிகப்பெரிய ஒரு அது ரெடியான ஆட்டம் தான். இதுக்கு மேல நம்ம மல்லி டப் கொடுப்பாங்களா? மல்லி இருந்துன்னு ஒரு பக்கம் அப்பாவே போச்சுங்க, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஐயோ இவங்க இப்படியா ஒருவேளை உண்மையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு ஒரு பக்கம் சுடரியோட நடிப்பு இருக்கு. இதெல்லாம் நம்பி ஒரு பக்கம் நம்ம மல்லி ஏமாந்து போக போறாங்களா, இல்ல மல்லியோட வாழ்க்கை கேள்விக்குறியா போக போதா, மல்லி ஒரேடி அந்த வீட்டை விட்டு ஒரேடியா ஓட போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் மைண்ட் அப்படியே சும்மா ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அதே சமயத்துல நம்ம சுடரி இருக்காங்களே, அங்கங்க ஒரு ஒரு மிஸ்டேக் பண்றாங்க. அதை யாரானா பார்த்துட்டா மிகப்பெரிய ஒரு சம்பவமா இருக்கலாம். ஃபோன் பேசுறதா இருக்கட்டும், ஏதான ஒரு சின்ன சின்ன விஷயத்துல மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. யாருக்கும் அடிக்கடி ஃபோன் பண்ணே இருக்காங்க அப்படின்ற விஷயத்த கரெக்டா நம்ம மல்லி நோட் பண்றாங்க. ஆல்ரெடி நோட் பண்ணிட்டாங்க. திரும்ப நோ சுடரின்றதும் தெரியும். ஆனா இருந்தாலும் ஆதாரத்தோட நிரூபிக்கணும். நம்ம போய் டைரக்டா விஜய் கிட்ட அவ உண்மையான ரேணுகா இல்ல, அவ சுடரி, அவ நடிச்சுன்னு இருக்கா அப்படின்ற விஷயத்த சொல்ல முடியுமா? ஆனா அதே சமயத்துல சுடரிக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆப்ஷன் ஒன்று கிடைச்சிருக்குங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெனிஃபிட். கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இருக்கால, அவர் வந்து கொலை பண்ண பார்த்தது, அவ பேசுறது எல்லாமே உன் காதுல வந்துருச்சு. என்ன ராஜேஸ்வரி சந்தோஷமா இருக்க போல, எனக்கு பழைய நினைவே இல்லாமலாம் இல்லை, கொஞ்சம் இருக்கு, நீ தான் என்னை கொலை பண்ணதுன்னு எனக்கு தெரியும். இப்போ நான் சா கீழே விழுந்த போது மயக்கத்துல இருந்தபோது என்ன ஒரேடியா சாவச்செல்லாம் நீ பிளான் பண்ணதும் தெரியும், மல்லி மேல அந்த கொலை பலியா தூக்கி போட்டுறலாம் நீ பிளான் பண்ணதும் எனக்கு நல்லாவே தெரியும். உன்னோட ஆட்டத்துக்கு நான் ஊறுகாயா அந்த சொத்தை சுருட்டுறதுக்கோசரம் ராஜேஸ்வரியை கொலை பண்ணி விஜய் மேல போட்டு விஜய் ஜெயிலுக்கு அனுப்பி இந்த சொத்தை ஒரேடியா சுருட்டிலான்னு பார்த்தேன். ஆனா அது எதுவும் நடக்கலைன்னதும் உடனே இந்த மாதிரி ஒரு பக்கம் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்ட பாத்தியா. ராஜ ராஜேஸ்வரி நீ சரியான கேடிமா, கேடி வில்ல கில்லாடி நீங்கன்னு சொல்லுவாங்களா, அது நீதாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாக்கணுமே ராஜேஸ்வரி ஒரு பக்கம் இதை கேட்டதும் சைலண்டா நிக்கிறாங்க. யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ அப்படின்னு சொல்லிட்டு மௌனத்தோடவே நின்று இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது, எந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிளான் போடுறோம்ல அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமா நம்ம பார்த்து பண்ணுங்க. கொஞ்சம் மிஸ் ஆன பிசுறு தட்டினாலும் சரி நம்ம வாழ்க்கை கேள்விக்குறியா மாறுறோம். அதுக்கான விஷயத்துல நம்ம எப்பவுமே இடம் கொடுத்துடக்கூடாது. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து மல்லியம்மா இந்த சுடரியம்மா என் வீட்டிலே இருக்காங்க, அடிக்கடி என்கிட்ட பேசுறேன் என்ன கொஞ்சம்னு சொல்லிட்டு என்ன ரொம்ப ராவடி பண்றாங்க, எனக்கு அவங்கள சுத்தமா பிடிக்கவே இல்லை, அந்த ரேணுகாவை அந்த வீட்டை விட்டு ஒரேடியா துரத்தி அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த குழப்பம் இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு நீடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்வே மாயம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போக போகுதுன்னு சொல்லிட்டு நான் நினைச்சுன்னு இருக்கேன். நீங்க என்ன நினைச்சுன்னு இருக்கீங்க? இதே போல மாற்றம் வருமா இல்ல ஒரே அடியா வேற ஏதான பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. பார்ப்போம், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சிடணுங்க. சாதாரணமா ஒரு விஷயத்த நம்ம ஆட்டி படைச்சிட முடியாது. அதுக்கான விஷயத்த நம்ம ஆழமா இறங்கி செஞ்சா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு ஐயோ இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படுறதுனால ஒரு யூஸ், ஒரு ரூபாய் யூஸ் இல்லைங்க. அதனால முடிஞ்சு போனதை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடியான விஷயத்தை பத்தி நம்ம யோசிச்சோம்னா கரெக்டா நம்ம முன்னேறணும் போயினே இருக்கலாம். இது மட்டும் இல்லாம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துன்னு இருக்குங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு இருந்து என்ன பண்ணாரு? சரிங்க, இவங்களை பத்தி பேசுறதே நம்ம தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதை பத்தி பேசி ஒரு யூஸ்ல ஒண்ணுத்துக்கு வேஸ்ட். எது சொன்னாலும் என்ன சொன்னாலும் காதலே வாங்குறதில்ல. எப்பா பார்த்தாலும் முந்திரி கொட்டையாட்டம் ஆடுறதே வேலைங்க. இந்த மாதிரி ஒரு ஜென்மத்தை என்னதான் நம்ம பண்ண முடியும்? சொல்லி திருத்த முடியாது, பட்டாலும் திருந்தாது. அதுக்கிட்ட நம்ம திருத்துறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க நம்ம மல்லி. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரிய ஒரே அடியா அடிச்சு ஓட விடணும்னா அவளுக்கு சரியான நேரம் காலம் பார்த்து தான் நம்ம அடிச்சாகணும். எடுத்த உடனே நம்ம சாதிச்சிடலாம் அடிச்சிடலாம் ஓட விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம்னா அது நம்மளோட முட்டாள்தனம். நாம முட்டாள்தனத்துக்கு நாம நம்மளை ஊரகாக்கிக்க கூடாது. அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் சாதாரணமா தெரியிற பிரச்சனைகளை மிகப்பெரிய சம்பவமா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் நல்லா தான் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து போயிட்டு சுடர்கிட்டே பேசுறாங்க. நீங்க என்னோட அம்மாவா, எனக்கு தெரியவே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவங்க பாசம் காட்டுறதா சரி, மல்லியை வெறுக்க வைக்கிற மாதிரி நிறைய பாசத்தை காட்டுறாங்க. ஒரு பக்கம் வெண்பா வெண்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா விஜய் கூடவே செட்டில் ஆயிடணும், இந்த வீட்லயே நாம ஒரு பக்கம் இருந்துடணும், அந்த ரகு ஒரு பக்கம் நம்ம உயிரை வாங்குவோம். கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீட்டுல நாமளும் ஒருத்தி ஆயிட்டு மல்லியை துரத்திட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த ரகுவை கட்டுக்குன்னு கட் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை நம்ம சந்தோஷம்னு சொல்லிட்டு நாம நம்ம வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிக்கணும். விஜய மாதிரி ஒரு இழிச்ச வாயை நம்ம வாழ்க்கையில கிடைக்க மாட்டோம். அந்த இழிச்ச வாயை நான் மிஸ் பண்ணிட்டா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் தரித்திரமா போயிடும். அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு விஜய் அப்படியே கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம ஓட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காங்க. இந்த பிளான் நடக்குமா, இது வா வாஸ்தவமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு மனசுக்குள்ள. ஏன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் சாத்தியமா இருக்குமாடா, என்னடா சொல்ற, இதெல்லாம் லாஜிக் ஒர்க் ஒர்க் ஆகட்டும் ஆகுமா சொல்லு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. என்னதான் ஒரு பக்கம் கேள்விகள் வந்தாலும் பிரச்சனைன்றது அலை மாறிங்க, எந்த நேரத்துல வரும் எப்படி வரும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல வந்து அடிச்சு தூக்கி துவம்சம் மட்டும் போயிட்டே இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ண முடியாது. ஸோ நம்மள இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.